வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு உள்ளிட்ட 3 மாநில தேர்தல், ஹரியானா, இதில் கண்டிப்பாக ஹரியானாலையும் மகாராஷ்டிராவும் தோற்றுருவாது பிஜேபி, அது அவங்களுக்கே தெரியும், போராடுறாங்க. சரி, ஜார்க்கண்டில் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க, ஓரளவுக்கு ஜெயிப்பாங்க நம்மளும் சொல்லியிருந்தோம். அது நிலவரம் தான், எம்பியில் இதெல்லாம் ஜெயிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் hemanthsoren இல்லாத போது நடந்த எம்பி தேர்தலில் ஜெயிச்சது பிஜேபி. இப்போ hemanthsoren வந்துட்டார், அவரை மறுபடியும் உள்ள தூக்கி வச்சாதான் சட்டமன்ற தேர்தலை நடத்த முடியும் அப்படின்னு பிஜேபி நினைக்குது. இந்த நேரத்தில் எப்பயும் போல் இடியை வைத்து எல்லா வேலையும் பண்ணும்போது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் EDக்கு ஒரு மிகப்பெரிய இடியை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ஹேமந்த் சோரனை அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும், உயர்நீதிமன்றம் ஹேமந்த் சோரனுக்கு ஜாமீன் கொடுத்தது, ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம். அதை ரத்து பண்ணணும்னு இடி சொன்னதை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அடியோடு நிராகரித்தது மட்டும் இல்லாமல் சரியான போதுமான ஆதாரங்களே இல்லைன்னு சொன்னது மிகப்பெரிய ஒரு திருப்பம். இப்போ என்னென்னா, அங்கே இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் ஊர் ஃபுல்லாக ஒரே கொண்டாட்டம். என்னென்னா வந்து மோடி அங்கெல்லாம் அந்த சாதாரண மக்கள் அவங்களுக்கு பெருசாக அரசியல் புரிதல் வந்து அவ்வளோவா இருக்காது. மோடி வந்து ஹேமந்த் சோரனை உள்ளே போட்டார்ப்பா, ஹேமந்த் சோரனை கோர்ட்டு வெளியே விட்டுருச்சுப்பா அப்படின்னு இப்போ லெட்டர்லாம் கொடுத்துட்ருக்காங்களாம் பெரிய அளவுக்கு. அது என்னென்னா இப்போ நமக்கு அந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயங்காலம் மதியானத்துக்குள்ளே ஸ்கூல்லாம் லீவான், எல்லாம் கொண்டாட்டம் தானா. ஏன் இவ்வளோ பெரிய கொண்டாட்டம்னா, இது வந்து சாதாரணமாக தெரிஞ்சாலும் ஈடியுடைய அதிகாரத்துக்கு மறுபடி மறுபடி ஒரு இடி இறக்கியிருக்காங்க. இப்போ senthilbalaji வழக்கு வந்து சஞ்சய் நிறைய வழக்குகள் சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கி கூட கெஜ்ரிவால் மேலே வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இடி ஒருத்தர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணால் அவ்வளோதான்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்றைக்கி அப்படி நிலவரம் இல்லை. தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு அதிகாரத்தை மீறும் போது உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் வந்து நிறைய அடியை கொடுக்கும்போது அதெல்லாம் பிரச்சனையாகுது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் நிறைய பேரை விட்டுருவோன்னு இதே ஈடிக்கிட்ட உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு, மறந்திருக்க மாட்டோம். அதே மாதிரி ஆளுநர் விஷயத்தில் 361 61 வச்சுக்கிட்டு ஆளுநர் விளையாடுறாரு, அது இல்லாமல் நாங்கள் விசாரிக்கிறோன்னு சமீபத்தில் சொன்னாங்க. இப்படிப்பட்ட இந்த வழக்கு என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தும்? இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொன்னது என்னன்னா, இடி வேக வேகமாக, அதாவது ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருக்கக்கூடிய hemanthsoren வெளியில் இருக்கக்கூடாது, அவருடைய பெயிலை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் போகிறாங்க. முகாந்திரம் இருந்தால் கண்டிப்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கவனத்தில் எடுத்திருக்கும். முகாந்திரம் இல்லை, அது கொடுத்தது சரின்னு அனுப்பிட்டதுனால உடனடியாக இவங்க மேல்முறை எதுக்குமே போக முடியாது. இப்போ கிளியர் ஆகிடுச்சு, hemanthsoren தலைமையில் தான் வந்து சட்டமன்ற தேர்தல். ஏன்னா அங்கே பிளான் ஏ பிளான் பின்னு ரெண்டு வச்சுருந்தாங்க பிஜேபி. பிளான் ஏ என்ன? பிளான் ஏ அப்படிங்கிறது hemanthsoren இல்லாமல் எல்லா இடத்துலையும் என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணிடுறது, அரசாங்கத்தை செயலிழக்க வைப்பது. மீண்டும் இவருக்கு மீண்டும் உள்ளே போனார்னா சாம்பல் சோரன் முதல்வராக இவங்க மனைவி முதல்வராங்கிற பெரிய குழப்பம் வரும். இன்னொன்று, மக்கள்கிட்ட என்னங்க அடிக்கடி மினிஸ்டர் மாறிக்கிட்டே இருக்காரு, அடிக்கடி இவர் கேஸ் போடுறாங்க உள்ளே போகிறாரு அப்படிங்கும்போது அவரால் அந்த சில விஷயங்களை செயல்படுத்த முடியாது. இவர் இருந்து பண்ணுறது வேற.
இன்றைக்கி ஒன்றும் இல்லை, senthilbalaji இருந்து எலெக்ஷன் நடக்கிறது வேறு, அவர் இல்லாமல் நடக்கிறது வேறு, அவ்வளோதானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஹேமந்த் சோரனை உள்ளே வைக்கிறதுக்காக இடி தனியாக, அது இடி வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, தனியாக செஞ்சுச்சுன்னு சொல்கிறாங்க. அமித்ஷா சொல்ல அப்படி தான் சொல்லுவார். அது நமக்கு தெரியும் இல்லை, ஏன் இடி வந்து இவ்வளோ வேகமாக ஏன் இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க? அஜித் பவார் மேலே இல்லாத ஆர்வம், அசோக் சவான் மேலே இல்லாத ஆர்வம், ஏன் இவ்வளோ ஆர்வம்? சார் ரைட், ஆர்வமாக பண்ணிட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு விஷயம் சொல்லிடுச்சு, அப்பா இல்லைப்பா அதெல்லாம் சூப்பர்ப்பா, நல்லா தான் பண்ணிட்டார், வெளியில் தான் இருப்பார்னு. இப்போ அடுத்து பிளான் பி. பிளான் பி என்ன? ஏற்கனவே அவங்க போட்டது பிளான் ஏ, அதாவது நம்ம பக்காவாக பண்ணுறோம், 81 தொகுதி அடித்து தூக்கி நம்ம வரோம். அவங்க கணக்கு உள்ளக்குள்ள கணக்கு எப்படின்னா குறைஞ்சது 41 தொகுதியில் ஜெயிப்போன்னு அவங்க ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. இப்போ என்ன சிக்கல்னா, ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு, அதாவது ஹேமந்த் சோரனுடைய சமூகம் அவங்க இருக்க ஏரியாவே பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வியிலிருந்து 14 தொகுதிகள். இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த தடவை ஹேமந்த் சோரனை வந்து வெளியில் வந்து இருக்கார். இப்போ உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை சொன்னதுனால பிஜேபிக்கு அடுத்து என்ன மூவ் பண்ணுறதுன்னு தெரியல. எப்படி மூவ் பண்ணுவீங்க? ஓகே, இப்போ ஏற்கனவே அவர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிட்டது, ஏன்னா இது கலந்துக்கிட்டார், எங்களுக்கு வந்து பணம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. மத்திய ஒன்றிய அரசும் ஏற்கனவே அந்த மாநிலத்துக்கு நாங்கள் பணம் தரோங்கிற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இந்த பணம் தரணும், பிரச்சனை கிரச்சனை, அதை வச்சு அவர் பெரிய அளவுக்கு பண்ணுவார். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எல்லாத்தையும் தாண்டி ஒரே விஷயம்தான், இடி வந்து என்னை பழி வாங்கிடுச்சுப்பா, நீதிமன்றம் என்னை விடுவிச்சிருச்சுன்னு அவர் சொல்லுவார். அதுக்கு நீங்கள் கவுண்டர் என்ன கொடுப்பீங்க? இல்லை இல்லை நீதிமன்றம் விடலைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ இது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஈடிக்கே ஒரு இடி தான் தொடர்ந்து. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சஞ்சய் சிங் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே சிறையில் இருக்கார். senthilbalaji ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இவர்களெல்லாம் உண்மையிலே குற்றவாளிகளா இல்லையா அதே தெரியல. அப்போ இந்த ஒரு அமைப்பு வந்து எப்படி புலனாய்வு பண்ணி சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியும் நம்ம நினைக்க முடியும்? ஏற்கனவே கொடநாடு அது என்ன கதைனே தெரிய மாட்டேங்குது. இப்படி பல வழக்குகள், மற்ற வழக்கெல்லாம் வேக வேகமாக ஒரு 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 பிரச்சனை, ஒரு இறந்து போயிட்டார், ஒரு காணங்கன்னா உடனே வேகமாக துப்பு துளைக்கி நிறைய பேரை கண்டுபிடிக்கக்கூடிய காவல்துறையே இருக்கும்போது இடி ஏன் இவ்வளவு மெதுவாக பண்ணுறாங்க? அப்போ இடியில் எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டால், இல்லைங்க இடியில் மிஸ்ரான்னு ஒருத்தர் இருந்தாருங்க, அவரை வந்து பதவி நீட்டிப்பு 2-3 தடவை பண்ணாங்க. ஐயா அமித்ஷா வந்து வேறு எந்த அதிகாரியும் இல்லையா, அவரை விட்டால் இந்தியாவிலேயே ஏன் அவ்வளோ நீட்டிப்பு பண்ணுறீங்க? அப்போ உங்களுக்கு வேண்டிப்பட்ட ஒரு ஆளை போடணும், அவ்வளோதான் நோக்கம். உச்சநீதிமன்றம் சொல்லி நீங்கள் இப்போ டைம் கேட்டிங்களா இல்லையா? டைம் கேட்டீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலவரம் என்ன? இடி வேறு எந்த ஸ்டேட்டுக்கும் போக முடியல. முதல்ல வேக வேகமாக போனீங்க, தமிழ்நாடு கனிம வளத்துறை நீங்கள், டெல்லி நீங்கள், அங்கே நீங்கள், இங்கே நீங்கள், ஏன் இப்போ அமைதியாயிடுச்சு? இன்னொன்று ஏன் இப்போ ஜார்க்கண்டில் மட்டும் போகுது? அதாவது நமக்கு புரியாத விஷயம் என்னென்னா, இப்போ அவங்களுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா ஜார்க்கண்டு தான்.
ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஹரியானா இங்கே தான் ED இப்போ வேலை பார்க்கும். ஆனால் 3 தானே ஸ்டேட்டில் தானே எலெக்ஷன் வருது. 3 ஏற்கனவே ஹேமந்த் சோரன் வெளியில் வந்திருக்கார். அழகாக தூக்கி மாடி உள்ள வச்சு இவர் மிகப்பெரிய குற்றவாளி, நிறையா பணத்தை பண்ணிட்டாரு, நிறையா முறைகேடில் ஈடுபட்டிருக்காரு. இன்னொன்று அவர் இல்லை, அவர் இல்லைங்கும் போதே ஏற்கனவே குழப்பம் ஏற்படும். வந்த ரிசல்ட் என்ன? சாம்பல் சோரன் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் பெரிய ஒரு எழுச்சி இல்லை. ஏன்னா சாம்பல் சோரன்கிற ஒரு மக்கள் தலைவர் இல்லை. ஜெயலலிதா அம்மா வந்து சிறையில் இருக்கும்போது ஓபிஎஸ் ஆண்டார், எப்படி ஆண்டார்? அதான் ஓபிஎஸ் சொன்னாங்க இருக்கவங்க கேட்பாங்களா? உள்ளடி வேலைகள் நடக்கும். பிஜேபி தான் நிறையா பண்ணுமே, கட்சியை உடைக்கும். ஹேமந்த் சோரன் இந்த அளவு போயிருந்தால் கட்சியை உடைச்சிருப்பாங்க. இதெல்லாம் பக்காவாக பிளான். இதுக்காக ஒரு 11 எம்எல்ஏட்ட பேசிகிட்டு இருக்கிறதா தகவல் வருது. ஏன்னா அவங்க ஏற்கனவே 30, எல்லாரும் பயப்படுறது என்னென்னா 30, 11 எம்எல்ஏ பட்டு 41 கட்சியை உடைச்சு இவங்க ஆட்சியை பிடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சிபி ராதாகிருஷ்ணன் போனதில் உள்ளடி வேலை நிறையா பார்த்தாரு, அவர் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டு. ஏன்னா சாம்பல் சோரனை பதவியேற்க வைக்கிறதுக்கு 3 நாள் தாமதப்படுத்தினார். ஏன் இந்த தாமதம் தெரியல. அதான் ஒரு முதலமைச்சர் அரெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த அதே எம்எல்ஏக்கள் தானே, ஏன் லேட் பண்ணுறீங்க? அவங்க தானே சொல்கிறாங்க. இப்போ ஏகப்பட்ட சித்து விளையாடுகளை பண்ணக்கூடிய பிஜேபி இப்போ விழிப்புதங்கி நிற்கிது. இந்த விஷயத்தை இவங்க எதிர்பார்க்கலிங்க. இப்போ என்ன அடுத்த கட்டம்? ஜார்க்கண்டும் போச்சு, வேற என்ன பண்ண முடியும்? இது ஒரு பெரிய பிரச்சாரமாக அமையும். மறுபடியும் சொல்கிறோம், EDயுடைய அதிகாரங்களின் மீது நிறைய உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே senthilbalaji வழக்கில் இதே மாதிரி கேள்வி கேட்டுருச்சு. இப்படியே போனால் EDயில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் வழியாக நிறைய குற்றவாளிகள் கூட வெளியில் வந்துடுவாங்க, மாற்று கருத்தில். ஏன்னா சில பேர் தப்பு பண்ணியிருப்பாங்க. ஒரு 100 பேர் தப்பு பண்ணியிருக்காருன்னா கரெக்டாக ஒரு 10 பேர் மட்டும் பிடிக்கிறது, மற்றவங்களாம் கண்டுக்கிறதே இல்லை ED. ஏன்னா அவங்களாம் பிஜேபி, அவங்க அந்த 10 பேர் மேலேயும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க நல்லா ஒன்று புரியுது, இந்த கபில் சிபல் சொன்ன டைலாக் தான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பதட்டத்தில் எத்தனை பேர் கேஸ் போட வேண்டியது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக ஒரு லேண்டு வேல்யூ வந்து ஒரு 10 லட்ச ரூபா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கவர்மெண்ட் வேல்யூ 10 லட்ச ரூபா. அந்த சொத்து கணக்கை காட்டும் போது இப்போ அந்த லேண்டு வேல்யூ வந்து ஒரு கோடி. இப்போல்லாம் அப்படி தானே போகுது. 10 லட்ச ரூபா லேண்டு கவர்மெண்ட் வேல்யூ இருக்கும், ஆனால் 1 கோடிக்கு போகும். ED என்ன பண்ணுது, 2 கோடின்னு போட்டுருது, 1 கோடி 2 கோடின்னு போட்டுருது. அது கோர்ட்டில் நிற்காது. இது என்னென்னா பெரிய அளவுக்கு அந்த மதிப்பை காட்டணும், இத்தனை கோடி சம்பாரிச்சிட்டாரு அப்படின்னு காட்டணும் அப்படின்னு மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் மகிழ்ச்சி அடைய, பரவாயில்லப்பா இத்தனை கோடி பண்ணியிருக்காங்களான்ட்டு. ஆனால் கோர்ட்டுக்கு வந்ததுன்னா எங்கள் கைட்லைன் வேல்யூ 10 லட்ச ரூபா, எப்படிங்க நீங்கள் 1 கோடி போட்டீங்க கேட்டால் அதுக்கு இது அங்கே உள்ள ஓட்டைகள். நம்ம ஏற்கனவே சொன்னோம், EDயில் இருக்க அதிகாரிகள் 2 பிளவாக பிரிஞ்சுட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம். ஹேமந்த் சோரனுக்கு கிடைக்கப்பட்டது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகம். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் இந்த 3லையும் ஒரே நேரத்தில் இவங்க அவுட் ஆகினா கண்டிப்பாக மோடியோட ஆட்டம் வேகமாக ஆடும். மகாராஷ்டிரா தோட்டாலே ஆடும், 3 தோத்துட்டாங்கன்னா வேகமாக ஆடும். அதற்கான முதல் படி தான் இன்னைக்கு ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரனுக்கு கிடைத்த வெற்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.